கிரிக்கெட்டோட டார்க் ஹிஸ்டரி அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி மூணுல நடந்த ஒரு Ashes சீரீஸ் பத்தி தான் நான் இதுல பேச போறேன். ஆஸ்திரேலியால ஒரு சூப்பர் ஸ்டார் அப்போ இருந்தாரு. அவர் பேர் தான் பிராட்மேன். அந்த பிராட்மேன் வைக்காத ரெக்கார்டே கிடையாது. பேட்டிங்னா அவர் இறங்கிட்டாருன்னா அவர் அவுட் ஆக்குறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லா எதிர் டீமும் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மொத வருஷம், அதாவது இப்போ நம்ம சொல்ல போற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நடந்த சீரீஸ்க்கு மொத வருஷம் ஒரு Ashes நடந்துச்சு. அது இங்கிலாந்துல நடந்துச்சு. அதுல அஞ்சு மேட்ச், அதுல மொத்தமா இவர் அடிச்ச ரன்ஸ் மட்டுமே பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரன். இப்போ வரைக்கும் அந்த ரெக்கார்டை யாராலையுமே பிரேக் பண்ண முடியல. சமீபத்துல நடந்த இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்ல சுப்மன் கில்லு அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணிடுவாரு அப்படின்னு எல்லாராலுமே எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டுச்சு. பட் ஆனா பிராட்மேன் மட்டும்தான் அந்த ரெக்கார்டை இப்ப இன்னும் வச்சிருக்காரு. அவரால், அதாவது கில்லால அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ண முடியல. இங்கிலாந்துல நடந்த ஆஷஸ்ல இங்கிலாந்து தோத்துட்டாங்க. அதுவும் ரொம்ப மோசமான ஒரு தோல்வி. அப்போதான் அவங்களுடைய கேப்டன் முடிவு பண்றாரு, அடுத்த வருஷம் ஆஸ்திரேலியா நடக்கிறதுல சீரீஸ்ல நம்ம ஜெயிச்சே ஆகணும், அதுக்கு என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு டாக்டிக்ஸ் அவர் கொண்டு வர்றாரு. என்னன்னா, லெக் ஸ்டம்ப்லேயே பந்து போட்டு, அதாவது உடம்புக்குள்ளேயே பந்தை போட்டு போட்டு ஃபீல்டர்ஸ் எல்லாரையுமே ஸ்கொயர்ல எக்கச்சக்கமா ஃபில் பண்ணிட்டாரு. அப்போல்லாம் பாத்தீங்கன்னா ஃபீல்டர்ஸ்க்குன்னு பெருசா ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த ஒரு சம்பவம் தான் பிளேயிங், அதாவது ஃபீல்டர்ஸ்க்கான ரூல்ஸுமே மாத்துறதுக்கு, லாவை மாத்துறதுக்கு ஒரு முக்கிய ரீசனா இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன்றும் இல்லை, மொதல் டெஸ்ட் இப்போ ஆஸ்திரேலியா நடக்க போது பிராட்மேனுக்கு ஒரு கான்ட்ராக்ட் இஷ்யூ, கான்ட்ராக்ட் இஷ்யூனால அவரு மொதல் மேட்ச் ஆடல. அப்போ அந்த ஜார்டன் வந்து என்ன நினைச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இவர் பயந்துகிட்டு தான் இந்த மேட்ச் வந்து ஆடலை அப்படிங்கிற மாதிரி அவர் நினைச்சதா அவர் ஒரு ஆட்டோபயோகிராஃபி புக்ல இதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறமா இங்கிலாந்துல பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபாஸ்ட் BOWLERS வச்சிருந்தாங்க, லார்வுட் அப்புறம் இன்னொருத்தர் பேரு ஓஸ். இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு தான் இந்த முடிவை வந்து ஜார்டன் எடுக்கிறாரு. லார்வுட் வந்து அடி வேகமா போட்டு போட்டு தள்ளிட்டு இருக்காரு. பிளேயர்ஸ் எல்லாருமே உடம்புக்குள்ள வாங்கி வாங்கி விழுந்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பதபதப்ப மொத இன்னிங்ஸே ஏற்படுத்திருச்சான். இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கும் பட்சத்துலதான் பாத்தீங்கன்னா, நீ என்ன வேணா போடுன்னு சொல்லி அப்போ ஒருத்தர் வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு. அவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டான் மெக்கேப் அப்படிங்கிற ஒரு பிளேயரு கிட்டத்தட்ட நூத்தி எண்பதுக்கும் மேல ரன் அடிச்சிருக்காரு அந்த ஒரு மேட்ச்ல, அதுவும் வித்தின் ஃபோர் ஹவர்ஸ்ல. அவங்க போட்ட வேகத்தையுமே அவர் தாங்கி இந்த மாதிரி விளையாண்டதெல்லாம் வந்து அப்போ ரொம்ப பெரிய ஒரு மாசான விஷயமாவும் இருந்திருக்கு. சரி, இப்போ மொதல் டெஸ்ட் பாத்தீங்கன்னா இங்கிலாந்து ஜெயிச்சிட்டாங்க. இதுக்கு அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் திரும்பி பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பிராட்மேனு உள்ள வராரு. உள்ள வந்து இவர் என்ன பண்ண போறாரு, இவங்க போடுற வேகத்தையும் இவங்களுடைய டாக்டிக்ஸையும் முறியடிப்பாரா அப்படின்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வந்த மொத பாலே அவுட் ஆயிட்டு போறாரு. சரி, இதுக்கு அடுத்து செகண்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் வந்தவர் நான் பிராட்மேன் தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க போடுற வேகத்தையும் அவங்க வச்சிருக்க ஃபீல்டிங் செட்டப் எல்லாத்தையுமே சமாளிச்சு சமாளிச்சு ரொம்ப டிஃபென்டிவா ஒரு அன்பீட்டன் செஞ்சுரியும் அடிச்சிட்டாரு. சரி, இந்த ரெண்டாவது டெஸ்ட்ல இவர் இந்த மாதிரி அடிச்சதுக்கு அப்புறமா இந்த பாடி லைன் சீரீஸ் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, அவங்களுடைய டாக்டிக்ஸ்லாம் ஒரு தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கோணமும் போயிடுச்சு. அதே போல அவர் அடிச்ச செஞ்சுரி பிராட்மேன் மேல இருந்த ஒரு சில கெட்ட பெயர்கள் அவ பெயர்களையும் வந்து நல்ல விதமா மாத்துனுச்சு. இப்போ மூணாவது டெஸ்ட் தான் மேட்ரு, அடிலேட்ல நடக்குது. இந்த மேட்சை பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஸ்பெக்டேட்டர்ஸ் வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியன் போர்டு ஆல்ரெடி இங்கிலாந்து கிட்ட கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க, உங்க பிளேயர்ஸ் இந்த மாதிரி டாக்டிக்குங்கிற பேர்ல ஒரு அன்எத்திக்கலான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இது இல்லாம அரசியல் ரீதியாகவும் பிரச்சனைகள் போயிட்டு இருந்திருக்கு. நாங்க இருந்தா இந்த மாதிரி விட்டுருக்க மாட்டோங்கிற லெவலுக்குலாம் டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்திருக்கு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது ஜார்டன் வந்து அவர் ரொம்பவே அதுல தெளிவா இருந்திருக்காரு. நாங்க இந்த சீரீஸ் ஜெயிச்சே ஆகணும், ஸோ எங்களுடைய டாக்டிக் இதுதான், உடம்புக்குள்ளதான் போட போறோம் அப்படின்னு. ஆனா நம்ம இதுல இன்னொன்னு சொல்ல விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லயே வந்துட்டு ஒரு இங்கிலாந்து பவுலர் கிட்ட ஜார்டன் வந்து பந்து கொடுக்கும்போது எனக்கு இந்த ஃபீல்டிங் செட்டப் கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லி இது ரொம்ப அன்எத்திக்கலா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை தவிர்க்கவும் செஞ்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா நினைச்சிருந்தாலும் இதே டாக்டிக்ஸை யூஸ் பண்ணிருக்க முடியும். பட் ஆனா ஆஸ்திரேலியா வந்து இந்த டாக்டிக்ஸை யூஸ் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு மோதி பாத்துரும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் வந்து விளையாண்டுருக்காங்க. மூணாவது டெஸ்ட் சேம் இந்த லார்வுட் வந்து வேகமா அதே மாதிரியான ஆட்களை நிப்பாட்டி வேகமா வந்து பந்தை போறாரு. உட்ஃபுல் அப்படிங்கிற ஒரு பிளேயரு அந்த பந்தை நெஞ்சிலே வாங்கி கீழே விழுந்துடுறாரு. இதனால வந்து மேட்ச் ஆல்ட் ஆகுது. ப்ரொடெஸ்டர்ஸ் எல்லாருமே இங்கிலாந்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க, கண்ணா பின்னான்னு வெர்பல்ல அபியூஸ் பண்றாங்க. ரொம்ப மோசமாவே போகுது. இப்ப இங்கிலாந்து பிளேயர்ஸ்க்கு பதட்டமும் ஏற்படுது. என்னன்னா ஒரு ஸ்பெக்டேட்டர்ஸ் யாராச்சும் உள்ள வந்து நம்மள ஏதாச்சும் துன்புறுத்துறாங்களோ அப்படின்னு அப்பப்போ உள்ள யாராச்சும் வந்தாங்கன்னா ஸ்டெம்பையும் எடுத்து கையில வந்து ஒரு ஆர்ம்டு டிஃபென்ஸுக்கு வந்து வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மேட்ச் அப்படியே போகுது. திரும்பி ஆல்ட்லேருந்து அப்படியே திரும்பி மேட்சை வந்து ரீஸ்டார்ட் பண்றாங்க. அப்போ இன்னொரு பிளேயர் உள்ள வராரு, ஓல்ஃபீல்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேயரு. அவருக்கு போட்டதுல நெஞ்சிலே, அதாவது ஸ்கல்லுலேயே வாங்கி அவரு கீழே விழுந்துடுறாரு. ஸ்கல் ஃப்ராக்சர் கிட்டத்தட்ட ஆகிடுது. இதுக்கு அடுத்து பார்த்தா இங்கிலாண்டோட மேனேஜர் வந்து அவங்கள தனியா போய் சந்திச்சு மன்னிப்பும் கேட்டதாகவும் சொல்லப்படுது. பட் ஆனா ஜார்டன் வந்து எவ்வளோ கொடூரமானவர் அப்படிங்கிறத பாத்துங்க. இந்த ஃபீல்டர், அதாவது நெஞ்சில வாங்கிட்டு படுத்தாருன்னு சொன்னல, அவரு அப்படி விளையாடும் போது நீ வேணா ரிட்டையர்ட் ஆயிட்டு போயேன் அப்படின்னு உள்ள வந்து ஃபீல்டுக்குள்ள பிளே ஃபீல்டுக்குள்ள சொல்லியிருக்காராம். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு குரூரம் ஏற்பட்டுருச்சு. என்னன்னா இங்கிலாந்துல நாங்க தோத்துட்டோம், கண்டிப்பா நாங்க வந்து ஆஸ்திரேலியா ஜெயிச்சே ஆகணும். ஆஷஸ் அப்படிங்கிறது அவங்களுடைய, அதாவது இந்த ரெண்டு நாட்டுக்குமே வந்து கிட்டத்தட்ட போர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலி இங்க இவங்க யூஸ் பண்ண இந்த பாடி லைன் சீரீஸ்ல இன்னொரு விஷயம் நம்ம சொல்ல போறது என்னன்னா லெக் தியரி அப்படின்னு அதுக்கு பேரு. அது எங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வேர்ல்ட் வார் முடிஞ்ச சமயத்துல இங்கிலாந்துல டொமஸ்டிக்ல ஆடும் போது அங்க இருக்க ஒரு சில பிளேயர்ஸ் தான் இந்த டாக்டிக்ஸை வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே போல இப்போ இது வந்து ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்ல இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பிளேயர்ஸ் இதை அவாய்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்படிலாம் இருக்கும் பட்சத்துல தான் வந்து இதை ஜார்டன் வந்து அவருடைய டாக்டிக்ஸா எடுத்து இந்த மூவை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மூணாவது டெஸ்ட்ல கிட்டத்தட்ட ஒருத்தர் ஸ்கல் ஃப்ராக்சர் வரைக்கும் ஆயிடுச்சு. இது பெரிய பிரச்சனையாகவும் போகுது. அதுக்கு அடுத்து ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸால ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்க ரொம்பவே மோசமான நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு டெஸ்ட் இருக்கு. இந்த நாலாவது டெஸ்ட்டும் அஞ்சாவது டெஸ்ட்டும் இங்கிலாந்து தான் ஜெயிக்கிறாங்க. பட் ஆனா இங்க என்ன மாறுதுன்னா மீடியா வந்து உள்ள வராங்க, கான்ட்ரவர்சி வந்து ரொம்ப கிரியேட் ஆகுது. அடுத்து இங்கிலாந்துக்கு வந்து இங்க ஆஸ்திரேலியா திரும்பி திரும்பி கேபிள் மூலமா கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்றாங்க. இங்கிலாந்தும் அதுக்கு என்ன சொல்றதுன்னு புரியாம ஜார்டனோட கண்ட்ரோல்ல ஃபுல்லாவே இங்க வந்து டீம்ஸ் போயிட்டு இருக்கு. பட் ஆனா பிளேயர்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் அவங்க தங்களுடைய டாக்டிக்ஸ், அதாவது ஃபீல்டர்ஸ் அந்த மாதிரி நிப்பாட்டாம பாடி லைனுக்குள்ள பந்து போடாம ஒவ்வொரு பவுலர்ஸும் நிப்பாட்டுறாங்க. பட் ஆனா கடைசி வரைக்கும் லார்வுட்டுக்கு வந்து அந்த மாதிரி பண்ணாம அவர் என்ன பண்றாருன்னா அப்பப்போ அவருக்கு தேவைப்படும் போது விக்கெட் வேணும் அப்படிங்கிற பட்சத்துல ஆட்களை ஸ்கொயர்ல நிப்பாட்டி அதே மாதிரி பந்தை போடுறாரு. ஏன்னா அவர் மொதல் டெஸ்டே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு அஞ்சு விக்கெட்டு, ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஒரு அஞ்சு விக்கெட்னு விக்கெட் சுவையை கண்டுட்டாரு. அதனால நமக்கு இந்த டாக்டிக்ஸ் ஒத்து வரும் அப்படின்னு அவருமே ஃபோர்ஸ்ஃபுல்லா இதுக்கு இறங்கிட்டாரு. இப்போ இங்க வந்து பார்த்தோம்னா மொத்தமா நாலு ஒண்ணுன்னு இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிடுறாங்க. பட் ஆனா இந்த இடத்துல நம்ம நல்லா பார்க்க வேண்டியது என்னன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் வந்து நீ என்ன வேணா போடு அப்படின்னு சொல்லி தைரியமா அவங்க வந்து ஆடினாங்க. அதே போல அவங்க நினைச்சிருந்தா இதே மாதிரி உடம்புக்குள்ள பந்தை போட்டு அவங்களையும் முடிச்சிருக்க முடியும். பட் ஆனா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் அந்த மாதிரி பண்ணல. அவங்க என்னதான் வந்து ஸ்லெட்ஜ் பண்ணுவாங்க, போவாங்க, வருவாங்கனாலும் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புங்கிற பட்சத்துல அவங்க வந்து அன்ஸ்போர்ட்டிங்கா அப்போ நடந்துக்கல அப்படிங்கறதான் இதுல நம்ம பார்க்க வேண்டியது. இதே விஷயம் இன்னொன்னு என்ன ஆச்சுன்னா இதனால லாவும் மாத்தப்படுது. இப்பயுமே பாத்தீங்கன்னா லெக் ஸ்டம்ப் ஸ்கொயர்ல வந்து ரெண்டு பிளேயர் தான் நீங்க வச்சு போட முடியும், உங்களால இஷ்டத்துக்குலாம் பிளேயர் வைக்க முடியாது. ஸோ இந்த லாவே வந்து இங்கிருந்து தான் வருது. அதுக்கப்புறமா இந்த பாடி லைன் சீரிஸ் பத்தி நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் இருக்கு, மூவிஸும் வந்திருக்கு. ஸோ கிரிக்கெட்டோட டார்க் ஹிஸ்டரியில ஒன் ஆஃப் the episode தான் இந்த எபிசோடு.